பாருங்கள், இந்த கப்பில் 1.5 கப்பு கடல மாவு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதிலே ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அப்படியே கலக்கலாம். தண்ணி விட்டு கட்டிகள் எல்லாம் நல்லா கலந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு மாவு கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. இந்த அளவில் இருந்தால் போதும். ஒரு பிஞ்சு சோடா போட்டுக்கலாம், இட்லி போடுற சோடா. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். அப்படி திருப்பி விடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். இன்னும் நம்ம இருக்கிற மாவை எல்லாமே இது போலவே ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே தான் எல்லாம் அப்படியே பொறு பொறு பொறுன்னு வந்துருச்சு. இதெல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் உடச்சி போட்டுக்கலாம். இதில் 2 ஏலக்காய் போட்டு அப்படியே கொர கொரப்பாக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். எந்த கப்பில் நம்ம கடல மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு சர்க்கரை, அரை கப் தண்ணி. அப்படி சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்மக்கிட்ட 1 கப்பு கடல மாவு இருந்தால் போதும். இது போல் ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். நல்லா கரைஞ்சி வரட்டும் எல்லாமே. ஒரு பாகு பதம் வந்தால் போதும். பாருங்கதா, ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். இப்போ நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் போட்டுக்கலாம். அந்த கடல மாவை நல்லா அதை கலந்து கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அப்படியே கெட்டி பதம் வரட்டும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே சுருண்டு வரும் பாருங்க. அப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி இதில் போட்டுடலாம். டக்குன்னு நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்துட்டால் கூட நாம் ஒரு கப்பு கடல மாவு இருந்தால் இப்படி ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். பாருங்கள், எல்லாம் உருண்டு வந்துருச்சு. இன்னும் அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு போட்டுடலாம் மாற்றி. கொஞ்சம் அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இத்தனை பெருசு ரெட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கதா, எல்லாமே இது போல் பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே லட்டு பிடிச்சிட்டு வந்தாச்சு. பாதாம் நான் சுரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன் காய் சுரண்டியில். இப்போ பாதாம் போட்டு போட்டு அப்படியே பரட்டி எடுத்துடலாம். ஒரு கப்பு கடல மாவு இருந்தால் போதும். இது போல் ஒரு ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எத்தனை நாள் வேணாலும் வச்சுருக்கலாம், 10 நாள் கூட வச்சுருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் அதிகமாகலாம் வேலையெல்லாம் இருக்காது, சிம்பிளாக செஞ்சிடலாம்.